கனடாவில் கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கனேடிய புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். மாணவர்களை பணி செய்ய அனுமதிப்பதால் அவர்களின் நோக்கம் திசை மாறுகிறது. கல்வி கற்பதற்காக அல்லாமல் பணி செய்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்டுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்கள் தங்கள் பண தேவைகளுக்காக வாரத்தில் இருபது மணி நேரம் வேலை செய்ய அனுமதிக்கப்பட்டிருந்தது. கனடாவில் கோவிட் காலகட்டத்தில் பணியாளர்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதால் அதை சமாளிக்க மாணவர்கள் கூடுதலாக சில மணி நேரம் பணி செய்ய அனுமதிக்கப்பட்டது. அதற்கமைய கல்வி கற்கும் மாணவர்கள் இருபது மணி நேரம் மட்டுமே வேலை செய்யலாம் எனும் கட்டுப்பாடு அகற்றப்பட்டது. எனினும் அந்த நடைமுறை ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதியுடன் முடிவுக்கு வருகிறது. இனி கல்வி கற்கும் சர்வதேச மாணவர்கள் வாரத்துக்கு இருபது மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி உண்டு. கனடாவுக்கு சர்வதேச மாணவர்களை அனுமதிப்பதன் நோக்கமே அவர்களுக்கு கல்வி அளிப்பதற்காகத்தான். ஆனால் அவர்களை குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் பணி செய்ய அனுமதிப்பதால் கனடாவுக்கு வரும்போதே கல்வி கற்கும் நோக்கத்துடன் வராமல் பணி செய்யும் நோக்கத்துடன் வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வளாகத்துக்கு வெளியே பணிபுரியும் திறன் சர்வதேச மாணவர்கள் கனடாவில் படிப்பதற்கான ஒரு முக்கிய ஊக்கமாக மாறியுள்ளது. ஏனெனில் அவர்கள் கல்வி செலவுகளை ஈடு செய்யவும் சில சமயங்களில் அவர்களின் நிரந்தர வதிவிடத்துக்கு தேவையான பணி அனுபவத்தை பெறவும் முடியும். கடந்த தசாப்தத்தில் கனடாவில் சர்வதேச மாணவர் சேர்க்கை கடந்த ஆண்டு ஒன்பது லட்சம் மாணவர்களாக மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. கனேடிய முதலாளிகள் குறைந்த ஊதிய உணவுக்கூடங்கள், சில்லறை விற்பனை நிலையங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் சிறிய வேலை தளங்களில் பணியாளர்களை நிரப்ப மாணவர்களை கொண்டு பழக்கப்படுத்தியுள்ளனர். தொற்று நோய்க்கு முந்தைய இருபது மணி நேரத்தை விட இருபத்தி நான்கு மணி நேர வாராந்திர வேலை கட்டுப்பாடு விரும்பத்தக்கது. ஏனெனில் இப்போது மாணவர்கள் ஒவ்வொரு வாரமும் மூன்று முழு பணி நேரங்களை எடுக்கலாம். பெரும்பாலான படிப்பு அனுமதி வைத்திருப்பவர்கள் முப்பது மணி நேர வாராந்திர வேலை விதியினை விரும்புவார்கள். எனினும் இனிமேல் செப்டம்பர் மாதம் முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் வரை மாத்திரமே வளாகத்துக்கு வெளியே வேலை செய்ய முடியும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.